என்ன தான் விதவிதமாக சமைச்சாலும் இந்த ரசத்தை போல் வருமா? இந்த ரசத்துக்கு இருக்கிற ஃபேன்ஸே நிறைய பேர். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை வந்து எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு தக்காளி, அம்மா பழைய புளி தான் சேர்த்துருக்காங்க, உங்களுக்கு வேணால் நீங்கள் புது புளி கூட சேர்த்துக்கலாம். அதில் ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
மஞ்சத்தூள், உப்பு,
அப்பயே வந்து நீங்கள் பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரசம் வந்து புளிச்சிடும். நீங்கள் பிசையக்கூடாது, தாளிக்கிறப்ப பிசைஞ்சிக்கலாம்.
ம்
இப்போது நம்ம எப்
மிளகு,
மிளகு சீரகத்தை அரைக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, சீரகம் போட்டுக்கோங்க.
சீரகம், சாரி சொல்லு,
சாரி, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பல் பூண்டு போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஒரு கட்டி பூண்டு, ஒரு கட்டி
ஒரு கட்டி பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரியிற வரையும் வெயிட் பண்ணுங்கள்.
பெருங்காயம்,
அது பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு க ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க.
பெருங்காயம்.
அதில் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிளகு ஜீரகம், அதை வந்து நம்ம போட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அது வதங்குறதுக்கு ரசத்தை கரைச்சிக்கலாம்.
அது வதங்குற கேப்பில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
ரசத்தை கரைக்கலாம்.
ரசத்தை கரைக்கலாம். நல்லா தக்காளி நல்லா வந்து உடச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
கையாலே கையாலே
கையால் தான் செய்யணும், நீங்கள் மிக்சிலலாம் போட்டுறாதீங்க. கையால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க இந்த மாதிரி.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம்.
அது இப்போ நம்ம வந்து மிளகு சீரகம் போட்டது நல்லா வதங்கிருச்சு. இந்த ரசம் ரசம் மிக்ஸ் க
கரைச்சி
கரைச்சி வச்சுருக்கிறதுல கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து ரசத்தை வந்து தாள் அந்த வாணலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
வாணலில் எடுத்து ஊற்றிடணும். ரசத்தை கிண்டக்கூடாது.
ரசத்தை கொதிக்கிற வரையும் நீங்கள் கடைசி வரையுமே கிண்டக்கூடாது.
ரசம் பொங்கி
ரசம் நல்லா கொ பொங்கி வரப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க.
பொங்கி கொதி வரும்போது தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ்வை
பொங்கி க பொங்கி கொதி வரும்போது ஆக்சுவலி அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு குண்டானில் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆஃப் பண்ணிக்கணும். ம் இப்போ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போது நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. முக்கியமாக பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு அடுத்து என்ன
உங்களுக்கு ரசம் பிடிக்குமான்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. பாய்.
அடுத்து என்ன?